அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார கதை அமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஒரு விஞ்ஞானியின் வாழ்வில் நடந்த ஒரு உண்மை கதையை. நமது தகுதியை தீர்மானிப்பது எது என்பது பற்றி. 1979வது வருடம் திருவனந்தபுரம் கடற்கரை ஓரத்தில் பெரிய மனிதர் தோரணையிலே இருந்த ஒருவர் அமர்ந்து பகவத்கீதையை படித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு இளைஞன் அருகில் வந்து அமர்ந்தான். அந்த வயதானவரை பார்த்து அந்த இளைஞன், இந்த விஞ்ஞான உலகில் முட்டாள்கள்தான் இந்த பழம் பஞ்சாங்கமான கீதையை படிப்பார்கள் என்று கேலி செய்தான். இதை படித்த நேரத்தில் அறிவியலை கற்றிருந்தால் இந்நேரம் நீங்கள் உலக புகழ் பெற்ற ஒரு மனிதராக வந்திருக்கலாம் என்றார். அந்த வயதானவரோ, தம்பி, நீ என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், நான் கொல்கத்தாவில் படித்து அறிவியல் பட்டதாரியானேன். தற்போது பாபா அணு ஆராய்ச்சி கழகத்தில் ஆராய்ச்சி படிப்பில் சேர்ந்துள்ளேன் என்று கூறினான். நீங்களும் இப்படி வீணாக கீதையை படித்து பொழுதை கழிப்பதை விடுத்து அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபடலாமே என்றான். பதில் பேசாமல் சிரித்துக்கொண்டே அந்த முதியவர் எழுந்ததும் எங்கிருந்தோ வேகமாக 4 பாதுகாவலர்கள் ஓடி வந்து அவரை சுற்றி நின்றனர். விலையுயர்ந்த கார் ஒன்று மெல்ல உருண்டு வந்து அவர் பக்கத்திலே நின்றது. அதிர்ந்து போன இளைஞன், ஐயா, நீங்கள் யார் என்றான். அதற்கு அவரோ சிரித்துக்கொண்டே, நான் தான் விக்ரம் சாராபாய், பாபா அணு ஆராய்ச்சி கழகத்தின் தலைவர் என்றார். அந்த நேரத்தில் 13 பாபா அணு மின் நிலையங்கள் இயங்கி வந்தன. அத்தனைக்கும் தலைவர் இவரே. இப்பொழுது அதிர்ந்து போன அந்த இளைஞன் தடாலென சாராபாய் கால்களிலே விழுந்து வணங்கினான். சாராபாய் சிரித்துக்கொண்டே கூறினார், தம்பி, ஒவ்வொரு படைப்பின் பின்னும் ஒரு படைப்பாளி இருக்கிறான். அது மகாபாரத காலமாக இருந்தாலும் சரி, இந்த விஞ்ஞான யுகமாக இருந்தாலும் சரி. ஆகவே கடவுளை மறக்காதே. மேலும் இறைவன் என்பது ஒரு முடிவிலா உண்மை. பரந்தாமனின் மொழிகள் உண்மையானவை. அதை வணங்கி பாருங்கள், துன்பமெல்லாம் தொலைந்தோடுவதை காண்பீர்கள் என்று கூறிவிட்டு காரிலேறி சென்று விட்டார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.